சென்னை புறநகர் பகுதிகளான avadi, ஸ்ரீபெரும்புதூர், கூடுவாஞ்சேரியை இணைக்க புதிய ரயில் பாதை திட்டம் தயாராகி வருகிறது. ரூபாய் 4081 கோடியில் இதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகரின் வளர்ச்சிக்கேற்ப புறநகர் பகுதிகளும் வேகமாக வளர்ந்து வருகின்றன. கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு, ஸ்ரீபெரும்புதூர், avadi போன்ற பகுதிகளில் தொழிற்சாலைகள், குடியிருப்புகள் பெருகிவிட்டன. தாம்பரம், avadi மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளதால் அதற்கேற்ப அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சென்னையில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசல் பிரச்சினைக்கு தீர்வாக கிளாம்பாக்கத்தில் புதிய பேருந்து நிலையம் திறக்கப்பட்டு அங்கிருந்து தென் மாவட்டங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. பயணிகளின் வசதி கருதி சென்னை விமான நிலைய மெட்ரோ ரயில் சேவையை கிளாம்பாக்கம் வரை நீட்டிக்கும் வகையில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதேபோல் செங்கல்பட்டு சென்னை கடற்கரை வரை இயக்கப்படும் மின்சார ரயில்கள் கிளாம்பாக்கத்தில் நின்று செல்லும் வகையில் அங்கு புதிய ரயில் நிலையம் அமைக்கப்பட்டு வருகிறது. குத்தம்பாக்கத்தில் மேலும் ஒரு புதிய புறநகர் பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் avadi, ஸ்ரீபெரும்புதூர், கூடுவாஞ்சேரி இடையே 58 கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிய ரயில் பாதை அமைக்க 2013இல் இதற்கான சாத்தியக்கூறு அறிக்கை ஏற்கனவே தயாரிக்க.